குறித்த உப போலீஸ் பரிசோதகர் கம்பஹா பிரிவு குற்ற விசாரணை பிரிவில் பணிபுரிபவர் என போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்தார். திட்டமிட்ட குற்றக்குழு உறுப்பினரான கஹல்பத்ரே பத்மே, கமாண்டோ சலிந்த, பாணந்துறை நிலங்க, பெக்கோ சமான் மற்றும் தெம்பிலி லஹிரு ஆகியோர் அண்மையில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். தற்போது 90 நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவில் கஹல்பத்ரே பத்மே, கமாண்டோ சலிந்த மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றனர். பெக்கோ சமான் மற்றும் தெமிலி லஹிரு ஆகியோர் மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றனர். இதேவேளை கந்தான பகுதியில் வீடொன்று மற்றும் அதனை அண்மித்த வயல் பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் சுமார் 100 கிலோகிராம் ரசாயன பொருளை போலீசார் அண்மையில் கைப்பற்றினர். அதேபோல் மித்தனிய பகுதியில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த பொருள் ஐஸ் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனம் என தேசிய அபாயகர ஔடத கட்டுப்பாட்டு சபை உறுதிப்படுத்தியுள்ளது. இதற்கு மேலதிகமாக தங்காலை நெட்டோல்பிட்டியவில் காணியொன்றிலிருந்து ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மேலும் ஒரு தொகை ரசாயன பொருள் அண்மையில் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. இது ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனம் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் கல்வி பிரிவு முன்னாள் சிரேஷ்ட பேராசிரியர் அதுல சேனரத்ன தெரிவித்தார். இதேவேளை சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் விமான நிலையத்தில் வைத்து சுங்க பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட 18 லட்சம் வெளிநாட்டு சிகரெட்டுகளை அழிக்கும் செயற்பாடு வத்தலை கரவலப்பட்டி கழிவு முகாமைத்துவ மீள் புதுப்பிக்கத்தக்க மின் உற்பத்தி நிலையத்தில் இடம்பெற்றது. மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் அச்சல சந்திரசேகர மற்றும் புகையிலை நிறுவன அதிகாரிகளும் இதில் இணைந்திருந்தனர். இந்த சிகரெட் தொகையின் பெறுமதி 274 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வருடம் மே மாதத்திலிருந்து ஜூலை மாதம் வரை நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகளே இவ்வாறு அளிக்கப்பட்டதாக சுங்கம் தெரிவிக்கிறது. இதனூடாக அரசாங்கத்துக்கு 205 மில்லியன் ரூபாய் வரி நட்டம் ஏற்பட்டிருக்கும் என இலங்கை சுங்கம் சுட்டிக்காட்டுகிறது.